The Lord. நம்மளை நேசிக்கும் தேவன் அவர் யார்? இயேசு, இயேசு ராஜா. நமக்காய் ஜீவனை கொடுத்தவர், நம்மளை பாதுகாக்கிறவர். பிசாசு நம்மளை கீழே விழத்தள்ளலான்னு நினைக்கிறான். பிசாசு வந்து திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆனா நம்ம ஏசப்பா நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம இந்த உலக வாழ்க்கையில ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஏசப்பா நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நல்லவர், நமக்காய் ஜீவனை கொடுத்த தேவன். இயேசுவுக்காய் நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம வாழ்க்கையில நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட நம்மளுடைய அன்பை காமிச்சு அவங்க கிட்ட இயேசுவை பத்தி சொல்லணும். அது நம்ம மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் ஏசப்போட அன்பை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த சாட்சியெல்லாம் சொல்லுங்க. ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அதுதான் ஏசப்போட தாகமா இருக்கிறது. அதுக்கு நம்மளோட கருவியா ஏசப்பா நம்மளை பயன்படுத்தணும். அதற்காக நாம் ஜெபிப்போம். எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார்.
ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவள் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவள் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. ஹல்லேலூயா.